வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சூழல் எப்படி இருக்கின்றது, எந்த கட்சிக்கு சாதக பாதகமான அம்சங்கள் தென்படுகின்றன, இன்னும் ஒரு வருட காலத்துக்கு குறைவாகவே தமிழக அரசியல் தேர்தல் போட்டி இருக்கின்றது. அந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த அரசியல் பரபரப்பு, ஒரு வகையான அரசியல் ஃபீவர் என்பது இப்பொழுதே தொற்று கொண்டு விட்டது. இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் யாருக்கு சாதகமான பாதகமான அம்சங்கள் இருக்கின்றன, எந்தெந்த கட்சிகள் எப்படி செயல்படும் பட்சத்தில் அவர்களுக்கு வெற்றி கோட்டை எட்ட முடியும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். இப்பொழுது தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை நான் விளக்கியிருந்தேன். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்கள் அவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று விளக்கியிருந்தேன். மற்றும் அவருடைய ஜாதகத்தை நான் இப்பொழுது இல்லாமல் 4 மாதத்திற்கு முன்பாகவும் நான் விளக்கியிருக்கின்றேன். அதில் இப்போவும் அந்த வீடியோ பதிவு பிளேலிஸ்டில் இருக்கின்றது. அதில் கடைசி 4 நிமிடத்தில் தெளிவாகவே குறிப்பிட்டிருந்தேன். அவருக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய கால சூழலில் அவருக்கு சனி தசா சென்று கொண்டிருக்கின்றது. சனி தசாவில் சந்திரன் புத்தி என்பது ஜூன் மாதம் முடிவடைகின்றது. ஜூன் மாதத்திற்கு பிறகு ஜூலை மாதத்தில் அவருக்கு இதுபோன்ற ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் என்பதை 4 மாதத்திற்கு முன்பாகவே நான் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றேன். இப்பொழுது நான் புதிதாக சொல்லவில்லை. 4 மாதத்திற்கு முன்பாகவே அவருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் என்றும், தேர்தல் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருக்கு சனி சார்ந்த செவ்வாய் அதிகமான வேட்கை, போராட்டம் மற்றும் அதிகமாக உழைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். அதிகமாக அலைச்சல், பயணம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் அவருக்கு ஓய்வு என்பது மிக மிக அவசியமாக தென்படுகின்றது. அவருக்கு இதுபோன்ற காலகட்டத்தில் அதிகமாக இதுபோன்ற அரசியல் பயணம், அலைச்சல் எல்லாம் மேற்கொள்ளும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியம் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தேன். இது கோச்சார அடிப்படையிலும் அவருக்கு அஷ்டம சனி செல்கின்றது. எவ்வாறு செயல்பட்டால் அவருடைய கட்சி சார்ந்த முன்னேற்றமான பலன்கள் தென்படுகின்றன. கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் சற்று பின்னடைவு ஏற்படுவதற்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் சொல்லியிருந்தேன். பொதுவாக கோச்சார ரீதியிலும் பார்த்தோம் என்றால் அஷ்டமசனி என்றாலே இது போன்ற பிரச்சனைகள் வருமா என்றால் நிச்சயமாக கிடையாது. அஷ்டமசனியை வைத்து மட்டும் சொல்ல முடியாது, அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க வேண்டும். நான் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலேயே அவருக்கு சனி சார்ந்த செவ்வாய் புத்தி 6-8 பார்வை இருப்பதால் அவருக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும் என்று குறிப்பிட்டிருந்திருக்கின்றேன். மற்றும் இந்த கால சூழல் கோச்சார அடிப்படையில் சிம்ம ராசிக்கு அஷ்டமசனி என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அஷ்டமசனி என்றாலே இது போன்ற பிரச்சனைகளா என்றால் அது மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் இழப்புகள் உண்டு. அதை அவர்கள் அதாவது சுபமான ஒரு இழப்புகளாக அவர்கள் மாற்றிக்கொள்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதாவது ஏதோ ஒரு வகையில் ஆரோக்கிய ரீதியாகவோ, குடும்ப ரீதியாகவோ, உறவுகள் ரீதியாகவோ, பொருள் பணம் ரீதியாகவோ, ஏதேனும் பதவி, சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து, இது போன்று ஏதேனும் ஒரு வகையில் ஒரு இழப்புகள் அவர்களுக்கு இந்த கால சூழலில் ஏற்படுத்தத்தான் செய்யும். அதை அவர்கள் எவ்வாறு கையாள வேண்டும், அவர்களுடைய சுயஜாதகமும் எவ்வாறு இருக்கின்றது என்பதன் அடிப்படையில் தான் நாம் முழுமையாக சொல்ல முடியும். ஆனாலும் பொதுவான தன்மையில் சிம்ம ராசிக்கு இது போன்ற இழப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன.
இவ்வாறு ஒருவருடைய ஜாதகத்தில், அதுவும் தமிழக முதலமைச்சருடைய ஜாதகத்தில் என்னென்ன சாதக பாதக அம்சங்கள் இருக்கின்றன, எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுவது நம்முடைய ஒரு ஜோதிட ஆராய்ச்சியில் இளமை பருவம் முதலே, குழந்தை பருவம் முதலே அது சார்ந்த நாட்டமும் விருப்பமும் இருப்பதன் அடிப்படையில் நான் வெளிப்படுத்துகின்றேன். மற்றும் இது போன்ற கிரகத்தன்மைகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் அந்த கிரக தன்மைகளை நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி அதை நாம் வெற்றிகரமாக கையாள வேண்டும் என்பதை குறிப்பிடுவதுதான் என்னுடைய தலையாய கடமையாக நான் கருதுகின்றேன். அதன் அடிப்படையில் நல்லெண்ண அடிப்படையில் தான் ஒரு கட்சி சார்ந்து இது போன்ற ஜாதக பலன்களை வெளியிடுகின்றோமே தவிர இந்த கட்சி சார்ந்து அந்த கட்சி சார்ந்து இது போன்ற எல்லாம் எங்களுக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் எவர்கள் சிறப்பாக செயல்பட போகின்றார்களோ அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள். அவர்களுடைய கிரக தன்மைகளை புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் அவர்களுக்கு சற்று பலன்கள் கிடைக்கக்கூடும். நாங்கள் ஒரு ஜோதிட ஆராய்ச்சி செய்பவர்களாக அனைவருக்குமான சாதக பாதக அம்சங்களை தெளிவுபடுத்துவது எங்களுடைய கடமையாக கருதுகின்றேன். அவ்வளவுதான். அவ்வாறே ஏடிஎம்கே கட்சியின் ஜாதகத்தையும் விளக்கியிருக்கின்றேன். திமுக கட்சிக்கு இப்பொழுது உள்ள பின்னடைவாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களுக்கு சற்று பின்னடைவு இந்த கால சூழலில் தென்படுகின்றது. ஒரு கூட்டணி ஆட்சி ஏற்படும் அளவுக்கு அவர்களுடைய ஜாதகம் இப்பொழுது இருக்கின்றது. இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் மெஜாரிட்டி பெறும் அளவிற்கு இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸை நான் எடுத்துக்காட்டியிருக்கேன். திமுக ஜாதகத்தில் உதயநிதி அவர்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு அரசியல் ஜாதகம் தானா, முழுமையான அரசியல் ஜாதகமா என்றால் அப்படி கிடையாது. அவருக்கும் முழுமையான அரசியல் ஜாதகம் கிடையாது அவருடையது. ஆனால் இந்த கால சூழல் மிக மிக யோகமான சூழலாக அவருக்கு இருக்கின்றது. சனி மகாதசா தான் அவருக்கும் செல்கின்றது. ஆனால் அவருடைய 10ஆம் அதிபதியான சனி 5ஆம் இடத்தில் நல்ல பூர்வ புண்ணிய பலன்களை சிறப்பாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கால சூழலில் அவருக்கு இன்னும் ஒரு வகையான பதவிகளை, முன்னேற்றமான தன்மைகளை எடுத்து அவருக்கு நாம் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு முன்னின்று அவர் செயல்படும் பொழுது அது இந்த கால சூழல் அவருக்கு சாதகமான தன்மைகளை வலுக்கூட்டக்கூடியதாக இருக்கும். மற்றும் இந்த காலசூழலில் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக, ஒரு மென்டராக இருந்து வழிகாட்டியாக இருந்து செயல்படுவதுதான் அவருக்கும் சிறப்பாக, ஆரோக்கியம் சார்ந்தும் சிறப்பாக இருக்கும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றேன். ஏனென்றால் அவருக்கு நடக்கக்கூடிய சனி செவ்வாய், அடுத்து சனி ராகு, அடுத்து சனி குருவில் தான் அவருக்கு 2029 பிறகு தான் நல்ல ஒரு சிறப்பான ஆரோக்கிய மேம்பாடுகள்லாம் தென்படுகின்றன. அதற்கு பிறகு உள்ள கால சூழலில் கூட பார்த்தோம் என்றால் புதன் தசா ஆரம்பிக்கின்றது. புதன் தசாவும் அவருக்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குமா என்று இப்பொழுது உள்ள கால சூழலில் சொல்ல முடியாது. ஆனாலும் அவருக்கு அரசியல் ரீதியாக பெரிய அளவுக்கு பின்னடைவு கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட பின்னடைவு இருக்கத்தான் செய்கின்றது என்பதை தெளிவுபடுத்துகின்றேன். ஏடிஎம்கே ஜாதகத்தை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிக்கு கடந்த 2016 ஆண்டு முதலே இந்த சனி தசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு பெரிய பெரிய மகா இழப்புகள் அவர்களுக்கு சந்தித்து வந்துவிட்டார்கள். கட்சி உடைந்து மீண்டும் சேர்ந்து மற்றும் ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகளாக மாறி தற்பொழுது இபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்சிக்கும் பார்த்தோம் என்றால் இப்பொழுது ஒரு வருட காலம் என்பது சனி தசாவில் சூரிய புத்தி. கடந்த காலத்தில் நிறைய அனுபவம் கற்றுக்கொண்டு விட்டார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது அவர்களுக்கு சற்று கடந்த தேர்தலை காட்டிலும் சற்று முன்னேற்றமான பலன்கள் தென்படுகின்றன. இபிஎஸ் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் பொறுத்தவரை அவருக்கு ஜாதகம் வலுவான ஜாதகம் தான். ஆனால் கம்பேர் பண்ணும் பொழுது இவர்கள் இருவருடைய ஜாதகத்தையும் வைத்து கம்பேர் பண்ணும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் சற்று குறைவுகள் தென்படத்தான் செய்கின்றன. அதை அவர் எவ்வாறு செயல்பட வேண்டும், அவருடைய ஜாதகம் சார்ந்து முழுமையான ஒரு விளக்கத்தை நான் தருகின்றேன். முன்பே ஒரு விளக்கம் தந்திருக்கின்றேன். முழுமையாக அவர் எவ்வாறு செயல்பட்டால் அவருக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும் என்பதையும் ஏடிஎம்கே கட்சிக்கும் நான் சொல்லியிருக்கின்றேன். அவர்கள் எவ்வாறு செயல்பட்டால் இந்த காலம் அவர்கள் நல்ல பலன்களை அறுவடை செய்ய முடியும் என்பதை சொல்லியிருக்கின்றேன். ஆனாலும் ஏடிஎம்கே கட்சிக்கு சற்று முன்னேற்றம் இந்த தேர்தலில், கடந்த தேர்தலை காட்டிலும் முன்னேற்றம் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா என்றால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தும் பட்சத்தில் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் நிச்சயமாக தென்படுகின்றன. அடுத்ததாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்க்கணும்னா முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களில் டிஎம்கே, ஏடிஎம்கே அவர்களை கடந்து பார்க்கும்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் தளபதி விஜய் அவர்கள் மற்றும் அன்புமணி ராமதாஸ், சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் இவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை கூட்டணி அடிப்படையில் பிஜேபி இப்போ ஏடிஎம்கேயோடு சென்று விட்டது. மற்றும் அவருக்கு இப்பொழுது எதுவும் மேஜர் ரோல் கிடையாது. அவர் தலைவராக இல்லை. அவர் மத்திய அரசு சார்ந்து இயங்கக்கூடியவராக. அவருக்கு இப்பொழுது கேது தசா நடந்து கொண்டிருப்பதனால், அதாவது சுக்கிரன் தசாவில் கேது புத்தி நடந்து கொண்டிருப்பதனால் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. அடுத்தது சூரியன் தசா 2026க்கு மேல் அவர் ஒரு மெயின் பிளேயராக வலம் வருவார். இந்த தேர்தலில் அவருடைய பங்களிப்பு என்பது பெரிய அளவுக்கு இருக்காது என்பதுதான் இப்பொழுது உள்ள சூழலாக இருக்கின்றது. அவருக்கு 2026க்கு மேல் அவர் நிச்சயமாக ஒரு முக்கியமான பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு பெரிய அளவு பதவிகளை அனுபவிக்கக்கூடிய தன்மை பொருந்திய அமைப்பு இருக்கின்றது. அடுத்து சூரிய தசா, சந்திரன் தசா என்று மாநில மத்திய அரசு சார்ந்து சிறப்பாக விளங்குவார். அதற்கு அடுத்து பார்த்தோம் என்றால் சீமான் அவர்களுக்கு ஏற்கனவே ஜாதகம் வெளியிட்டிருந்தேன். அவர் ஃபோர்த் பிளேயராக தான் இருப்பார். பெரிய அளவுக்கு அவரால் சாதிக்க முடியுமா என்றால் அவர் கூட்டணி சார்ந்து இயங்குவதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை எல்லாம் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றேன். அவர் ஜாதகம் மிக மிக யோகமான ஜாதகமாக இருந்தாலும் தசாபுத்திகள் அவருக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணவில்லை என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் அவருக்கு இந்த காலம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. கடந்த தேர்தலை அவர் தக்க வைத்துக் கொள்வதே மிக மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்கள் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்துரைத்திருந்தேன். அவர்கள் கூட்டணி அடிப்படையில் இயங்குவதுதான் சிறப்பு. தனியாக சென்றால் இந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு சாதிக்க முடியுமா என்பது தெரியவில்லை. மற்றபடி இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையே தான் போட்டி தென்படுகின்றது. அதாவது ஏடிஎம்கே, டிஎம்கே மற்றும் தமிழக வெற்றிக் கழகம். தமிழக வெற்றிக் கழகத்தையும் முக்கியமான பிளேயராக நான் கருதுவதற்கு காரணம் அவர்களுடைய ஜாதகம் நிச்சயமாக ஒரு வலுவான ஜாதகம். குறிப்பாக நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகம் மிக மிக அரசியல் சார்ந்து யோகமான ஜாதகமே. அவருக்கு இருக்கக்கூடிய அம்சங்களை பார்க்கும்பொழுது அவருக்கு யோகமான ஜாதகமாக இருந்தாலும் தசாபதிகள் அவருக்கு வலுவாக இல்லை ஒன்று. மற்றும் அவருடைய கட்சி ஜாதகமும் யோகமான ஜாதகம், அதில் இருக்கக்கூடிய பிணக்குகளும் தென்படதான் செய்கின்றன. ஆனாலும் அவர்களுடைய தசாபதிகள் சிறப்பு, கட்சிக்கு தசாபதிகள் சிறப்பாக இருக்கின்றன. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுக்கு அவருக்கான சுய ஜாதகத்தில் தசாபதிகள் சிறப்பாக இல்லை. மற்றும் கூட்டணி சார்ந்து இயங்குவதில் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் சார்ந்த விளக்கமான பதிவை பிறகு தருகின்றேன். ஆனாலும் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்டத்தக்க வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இந்த மூன்று கட்சிக்கும் தான் இப்பொழுது உள்ள நிலையில் அடிப்படையில் டிஎம்கே ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஏடிஎம்கே இன்னும் கூட்டணியை வலுப்படுத்தும் பட்சத்தில் அவர்களும் இரண்டாவது வெரி க்ளோஸ் அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், முன்னோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். டிவிகே கட்சியும் பார்த்தோம் என்றால் அவர்களும் சற்று எவ்வாறு போராட்டங்களையும் அரசியல் நடவடிக்கைகளும் முன்னெடுப்பதிலும் அவர்கள் கவனம் செலுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பலன்கள் அவர்களுக்கும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக அவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாகவே உள்ளன. மற்றும் இவர்கள் மூவருக்கும் இடையே தான் இப்பொழுது உள்ள போட்டி. இன்னும் காலம் இருக்கின்றது. இன்னும் ஒரு 3 மாதத்திற்குள் கூட்டணி எல்லாம் ஒருங்கிணைந்ததுக்கு பிறகு எந்தெந்த கட்சி ஆட்சி அமைப்பார்கள் என்பதை தெளிவாகவே எடுத்து கூறுகின்றேன். எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு சீட் பெறுவார்கள் என்பதையும் தெளிவாக எடுத்துக் கூற இருக்கின்றேன். மற்றபடி பார்த்தோம் என்றால் இது ஒரு ஜோதிடராக, ஜோதிட ஆராய்ச்சி செய்பவராக இது எங்களுடைய தலையாய கடமை. இதில் இருக்கக்கூடிய கிரக அம்சங்களை தான் எடுத்துரைக்கின்றோம். எந்த கட்சி சார்ந்தும் சாதகமாகவோ அல்லது எதிராகவோ செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. அவ்வாறு செயல்பட்டால் இந்த ஜோதிடத்துறையில் நீண்ட நாள் நீடிக்க முடியாது. ஒரு சார்பாக செயல்பட்டால் ஜோதிட ஆராய்ச்சியில் நிச்சயமாக நீண்ட நாள் நீடிக்க முடியாது. அதனால் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்களை தான் நாங்கள் எடுத்துரைக்கின்றோம். மற்றும் கோச்சார அடிப்படையிலும் கடந்த காலத்தில் என்னென்ன நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றன என்பதை நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றோம். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், ராசி பலனிலே நான் குறிப்பிட்டிருந்தேன், இந்த மாதம் எப்படிப்பட்ட விபத்துக்கள் எல்லாம் ஏற்பட போகின்றன, அதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், ஒரு அவேர்னஸ் எவ்வாறு செயல்பட வேண்டும், விழிப்புணர்வோடு எவ்வாறு நாம் பயணிக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் குறிப்பிட்டு தான் வந்திருக்கின்றேன். நான் குறிப்பிட்டிருந்தேன், 15 முதல் 25 உள்ள காலகட்டம் எவ்வளவு கடினமான ஒரு சூழல் இருக்கின்றது. செவ்வாய் பெயர்ச்சி நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. செவ்வாயும் ராகுவும் பார்க்கின்றார்கள். அடுத்து செவ்வாய் சனி பார்வை இருக்கின்றது. இந்த கால சூழல் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதெல்லாம் தெளிவுபடுத்திக் கொண்டு தான் இருக்கின்றோம். நான் குறிப்பிட்டபடி இந்த மாதத்திலே பார்த்தோம் என்றால் தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு ரியாக்டர், ஒரு தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்தாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலே பள்ளி வேன் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் 2-3 விபத்துகள் தமிழ்நாட்டிலேயே அரங்கேறின. மற்றும் உலக அரங்கிலும் கூட பார்த்தோம் என்றால் அகமதாபாத் விபத்துக்கு பிறகு உங்களுக்கு இதுபோன்று பங்களாதேஷில் ஒரு டாக்காவில் ஒரு ஜெட் கிராஷ் நடந்தது. மற்றும் ரஷ்யாவில் ரீசெண்டாக ஒரு விமானமே மறைந்திருக்கின்றது. எங்கு சென்றது என்று தெரியாத அளவுக்கு ஒரு 50 பேர் பயணிகள் பயணித்த விமானம் மறைந்திருக்கின்றது, மிஸ்ஸிங். இது போன்ற தன்மைகளாக இருக்கட்டும். மற்றும் போர் சூழல், கம்போடியா தாய்லாந்து இடையே ஒரு போர் பதற்றமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நாங்கள் முன்பே தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கின்றோம். அதை நான் முந்தைய பதிவில் நீங்கள் போன மாத ராசிபலன் பதிவிலே நீங்கள் பார்த்தோம் என்றாலும் உங்களுக்கு புரியும். இது போன்ற ஜோதிடம் சம்பந்தமாக கிரக அடிப்படையில் எந்தெந்த தன்மைகள் சாதக பாதகமாக இருக்கின்றது, எவ்வாறு நாம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் மற்றும் இந்த கிரகங்களை நமக்கு சாதகமாக எப்படி நாம் பயன்படுத்தி செயல்படும் பட்சத்தில் அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பது சொல்வது எங்களுடைய ஒரு கடமை. அதன் அடிப்படையில் செயல்படுகின்றோம். மற்றபடி இது அவரவர்கள் பார்வையை பொறுத்தது. அவர்கள் எப்படி இதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னேற்றத்துக்காக செயல்படப் போகின்றார்கள் என்பது அவர்களுடைய சுயத்தன்மையை அடிப்படையாக கொண்டது. இதுதான் இன்றைய பதிவில் நான் கூற வேண்டும் என்று நினைத்தேன். மீண்டும் இதுபோன்று ஜோதிடம், ஜாதகம் தொடர்பான, ஆன்மீக தொடர்பான விளக்கப்பதிவுகளில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.